ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து லைக் போடுங்க அப்படின்னு. அதுக்காகவே நிறைய பேர் லைக் போட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு சீடு கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறோம். வார வாரம் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாருமே நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க. அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே கேட்டுக்கிட்ட மாதிரி கட்டிங்கு கொடுக்குறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா மூலிகை கட்டிங் தான். வந்து இலை பிரண்டை, பட்டை பிரண்டை, உருட்டு பிரண்டை, முடக்கத்தான், அப்புறம் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, பருமன் வெண்டை, கத்திரிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா 4 ரகம் இப்படின்னு நிறைய விதையும் நிறைய கட்டிங்கும் வரும் வாரங்களில் கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் எனக்கு என்ன பண்ணணுன்னாக்கா தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நமக்கு லைக் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நமக்கு வந்து கமெண்ட்டு கொடுக்குற ப்ரெசண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து முன்னுரிமை கண்டிப்பாக கொடுப்பேன். அதுக்கப்புறம் தான் நியூ சப்ஸ்கிரைபரு, நியூவாக வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, அதாவது அந்த வாரத்தில் நான் சொல்கிறேன். இந்த இப்போ நான் இப்போ அலௌன்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த வாரத்துலேருந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்குற எல்லாருக்குமே வர்ற வாரங்களில் கண்டிப்பாக எல்லாருக்கும் கட்டிங்கும் விதையும் நான் ஷேர் பண்ணுறேன். இதை ஷுவராக சொல்கிறேன். அந்த ஒரு வாரமும் நான் கொடுக்க போகிற கட்டிங்கு, விதை, அதோட நன்மைகள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாரத்தில், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 2 பிளான்ட்டோட அதோட நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்க போகிற பிளான்ட்டு, சீடு எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி மாடியெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேங்க. பாருங்கள் எப்படி இருந்தது. தண்ணி ஊற்றவே சிரமமாக இருந்தது. அதனால் இது ஃப்ரண்ட்டில் இருக்கிற இடம், அதனால் இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோன்னு பண்ணினேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னை நிறைய பேர் கமெண்ட் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. சத்தியமாக வந்து எனக்கு வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் பார்க்காம இல்லை, பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அந்த டைமில் கண்டிப்பாக பண்ணுறேன். ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் வந்து இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ஃபுல்லாக வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அதுங்களுக்கு உரம் கொடுத்து. இன்றைக்கி நம்மளால் முடிஞ்சது. இது என்னை எல்லாம் திட்டாதீங்க, என்னதான் ஃபுட்டெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு. ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் பண்ண கிடையாதுங்க. இதெல்லாம் நான் ஊருக்கு போகும்போது எனக்கு வச்சுட்டு இது பத்திரிக்கை வச்சாங்க. அதை நான் மறந்துட்டு ஊருக்கு கிளம்பிட்டேங்க. வந்து 10 நாள் கழித்து வந்து பார்த்தா கெட்டு போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பழக்கரைசல், அப்புறம் ஸ்வீட்டு, என்னென்ன இருக்கோ அத்தனையும் மிக்சியில் அடித்து குழம்பு, பழம், ஸ்வீட்டு, சாப்பாடு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம மாடிக்கு இன்றைக்கி அருஞ்சுவை உணவோடு வந்து உரம் கொடுக்க போகிறோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக நமக்கு வந்து நல்லா பிளான்ட்டெல்லாம் க்ரோத் ஆகட்டும், நமக்கு நிறைய பழமும் காயும் கொடுக்கட்டும்ன்ட்டு. இது நான் எப்போவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. நான் வந்து எப்படின்னா, இன்றைக்கி வைக்கிற குழம்ப கூட மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்றவ தான். எந்த ஃபுட்டுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். என்னையும் மீறி ஒவ்வொரு நேரம் வந்து என் பொண்ணுக்காக தான் சமைக்கிறேன். அவள் சில நேரம் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, சில நேரம் அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அதை ஒரு 4 நாள் சேர்த்து வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் அரைப்பேன். அப்புறம் வந்து நிறைய பேருக்கு கமெண்ட்டு பண்ண முடியாததுக்கு காரணம்னாக்கா என்னோடய வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்குதுங்க. நான் சொன்னால் எக்ஸ்பிளைன் பண்ணாலாம் சில பேருக்கு தெரியாது, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கும் தெரியாது. ஏன் நான் எங்கள் சொந்தக்காரங்களே நான் மறந்துட்டேன், முக்கால்வாசி பேர் மறந்துட்டேன். அவங்களா நமக்கு ஃபோன் பண்ணால் நான் பேசுகிற நிலமையில தான் இருக்கிறேன். எனக்குன்னு நான் ஃபோன் பண்ணி பேசுகிற நிலமையில இல்லை. அவ்வளோ வந்து வேலை வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் சில லேடிஸுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். சில பேர் வேலைக்கு போகிறவங்களாலும் புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சில பேர் வந்து ஏன் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப சங்கடப்படுறாங்க. தயவு செஞ்சு சங்கடப்படாதீங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் வந்து மெசேஜ் வந்து போடுறீங்க, பார்க்க முடியல. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து என்னங்க மேடம் நாங்கள் மெசேஜ் போட்டால் கூட நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு ரொம்ப சங்கடப்படுறீங்க. எனக்கும் அது சங்கடமாக இருக்குது. நான் வந்து இப்போ 200 பேர் வந்து எனக்கு மெசேஜ் போடுறாங்கன்னா எனக்கு வந்து அந்த மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தேன்னா எனக்கு வீட்டு வேலை செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் எப்போ ஃப்ரீயாக உட்காடுறேனோ அந்த டைமில் வந்து நான் மெசேஜ் எல்லாருக்குமே போட்டுட்ருக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு இது யூடியூப்பில் கமெண்ட் பண்ணலை, கமெண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை, வாட்ஸ்அப்புக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்புறம் வந்து நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். எனக்கும் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணியுங்க. அப்போ தான் வந்து என்னோடய வீடியோ எல்லாருக்குமே போகும். நான் கஷ்டப்படுறதுக்கு அது ஒரு பலனாக இருக்கும் இல்லைங்களா? நான் வந்து ஹாப்பியாக இருந்து நிறையா வந்து மாடி தோட்டத்தில் அறுவடை எடுத்தால் தான் எல்லாருக்குமே சந்தோஷமாக சீடு வந்து ஷேர் பண்ண முடியும். அது வந்து வியூஸே போகலை அப்படிங்கும்போது அது ஒரு சங்கடத்துலேயே வைக்கலாமா வேண்டாமா மாடி தோட்டங்கிற மாதிரி ஒரு கவலையிலேயே போயிட்டு இருக்குது. அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ போன வீடியோவில் நான் சொன்னேன் எல்லோரும் லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி எனக்கு லைக் பண்ணுங்க. இப்போ நான் ஃப்ரீ சீடு கொடுக்குறேங்கிறதுக்காக நீங்கள் வந்து லைக் பண்ணக்கூடாது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பயங்கர வேலை தாங்க. ஃபுல்லாக வந்து கார்டனை க்ளீன் பண்ணுறது, வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் பண்ணுறதுன்ட்டு நிறைய வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லா லேடிஸ்க்கும் அப்படி தான் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. நமக்கு காலும் கொஞ்ச நேரம் நின்னாலும் கால் வீங்கி போயிடுது. அப்புறம் கொஞ்சம் வேலை செஞ்சேன்னா அந்த முட்டி வீங்கி போகுது. இதெல்லாம் மீறி மீறி தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஓகே, ஏன்னா சர்வெண்ட்டும் நமக்கு கிடையாது. நம்ம சர்வெண்ட் வைக்கிற அளவுக்கு பெரிய வசதியானவங்களும் கிடையாது. நம்ம வந்து மிடில் கிளாஸுங்கும் போது நம்மளோட சேல்ரியை வச்சு தான் அதை பார்த்து பார்த்து வைக்கலாமா வேண்டாமான்னு யோசித்து யோசித்து சரி வேண்டாம், நம்மளால் வந்து சம்பளம் கொடுக்க முடியாதுங்கிறதுனால நானே எல்லா வேலையுமே செஞ்சுக்குவேங்க. அதே மாதிரி தான் நிறைய லேடிஸுங்க வந்து வீட்டில் வேலை செய்கிறாங்க, வெளியிலையும் வேலைக்கு போகிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கும். ஏன்னா இப்போ ஜென்ஸுங்களாவது வெளியில் வேலைக்கு போகிறாங்க, அவ்வளோதான், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக அரட்டை அடிக்கிறது அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனால் லேடிஸ் அப்படி கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்களும் கஷ்டம்தான், வெளியில் வேலைக்கு போகிறவங்களுக்கும் கஷ்டம்தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஃபுல்லாக துணி துவைக்க, பாத்திரம் தேய்க்க, வீடு அலசி விட்றது, மாடியை க்ளீன் பண்ணுறதுன்னு 2 நாளாக வேலை போயிட்டே இருக்குது. அதனால் தயவு செஞ்சு எல்லா தப்பாக நினைக்காதீங்க. எல்லாருக்கும் அடுத்த வாரம் கண்டிப்பாக கட்டிங்கும் விதையும் கொடுப்பேன். நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நான் சொன்னதுக்காக நீங்கள் வந்து என்னோடய வீடியோவை கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். என்னென்ன மருத்துவ செடியெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்கிறேன். Okay, bye.